இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் ராமச்சந்திரம் கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா எப்படி பால் கறக்கிறது, எப்படி மெயின்டெனன்ஸ் பண்றது, அப்புறமா வந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா சொல்லி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்ல, இது பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து கரெக்டா மெயின்டெனன்ஸ் தான், மெயின்டெனன்ஸ் கரெக்டா சரியான முறையில நீங்க பண்ணல அப்படின்னா கண்டிப்பா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனை வர்றதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா பால் கறந்த உடனே பாத்தீங்கன்னா இந்த லெதர் மெயினா வந்து இந்த லெதர் பாத்தீங்கன்னா தண்ணியில போடுங்க, ரொம்ப ஹார்ட் ஆயிரும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா உள்ள வந்து தண்ணியில வைங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ரொம்ப ஹார்ட் ஆகாம ரொம்ப ஸ்மூத்னஸா இருக்கும். அது வந்து பால் கறக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து கஷ்டம் கொடுக்காம ரொம்ப ஈஸியா இருக்கும். மாட்டுக்கும் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாம இருக்கும். அப்புறமா பாத்தீங்கன்னா நீங்க வந்து கரெக்டா வந்து பால் கறந்து முடிஞ்ச உடனே இதுல அழுக்கெல்லாம் சேர்ந்துருச்சு அப்படின்னா நீங்க வந்து வாரத்துக்கு ஒரு முறை வந்து இது கழட்டி க்ளீன் பண்றது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்ல, ஆயில் மெயின்டெனன்ஸ் முக்கியமா பாத்துக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா கேஜ் கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா கேஜ் கொடுத்துருக்காங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாதி லெவல் இருக்கணும். இல்ல அப்படின்னா பாதிக்கு மேல லைட்டா இருந்தா கூட பரவாயில்ல. நீங்க இது மட்டும் மெயின்டெனன்ஸ் பண்ணீங்கன்னா எந்த விதமான பிரச்சனையும் வராது. அதே மாதிரி உங்களுக்கும் யாருக்கான இந்த மாதிரி பால் கறக்கிற மிஷின் தேவைப்பட்டா கண்டிப்பா நம்ம ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.